Kallakurichiயில் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்டது மரணம் அல்ல, அது கொலை என பாஜக விமர்சித்துள்ளது. Kallakurichi கள்ளச்சாராய சம்பவத்தில் இதுவரை ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து Delhiயில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா, தமிழகத்தின் Kallakurichiயில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் இருநூறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது முக்கியமான விஷயம். காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் கார்கே, சோனியா, ராகுல், பிரியங்கா ஆகியோர் இந்த விஷயம் குறித்து பேசாமல் மௌனமாக இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று சாடியுள்ளார். மேலும் தமிழகத்தில் இன்னும் சட்டவிரோதமாக கள்ளச்சாராய கடைகள் செயல்படுகின்றன. அது தொடர்பாக தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இறந்தவர்களில் நாற்பது பேர் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். கள்ளச்சாராய மரணத்திற்கு திமுகவே காரணம். அங்கு நிகழ்ந்தது மரணம் அல்ல, கொலை என்று பாஜகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார்.